மீனாவால் ரோகிணிக்கு வரப்போகிற பிரச்சனை, முத்துக்கிட்ட சொன்ன நல்ல செய்தி. ஸோ என்ன நடந்துச்சு இன்னைக்கான Sirakadikka Aasai serial அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ மீனாவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஆர்டர் ஒன்று கிடச்சிருக்குது. அதே நேரத்தில் ரோகிணியோட மாமாவாக நடிக்க வந்தவருடைய கடைக்கு பார்த்தீங்கன்னா மீனா போயிருக்கிறாங்க. ஸோ அந்த வகையில் இந்த எபிசோட ஆரம்பத்தில் விஜயா ஸ்விட்ச் போர்டில் கை வைக்க அவங்களுக்கு ஷாக் அடிச்சதை தொடர்ந்து பார்வதி, மனோஜ், ரோகிணி, ஸ்ருதி, ரவின்னு சொல்லிட்டு எல்லாருமே காப்பாற்ற போய் ஒரு ஒருத்தங்களா அந்த ஷாக்கில் மாட்டிக்கிறாங்க. அதை பார்த்து மீனா பூரிக்கட்டையால் விஜயாவை அடித்து எல்லாரையுமே கீழே விழ வைக்கிறாங்க. அந்த நேரத்தில் முத்து வந்து என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி கேட்க விஜயா ஷாக் அடிச்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி சொன்னதும் மெயின் சுவிட்சை ஆஃப் பண்ணி தானே வச்சிருந்தது, யார் அதை ஆன் பண்ணது அப்படிங்கிற மாதிரி முத்து கேட்க மனோஜ் நான் தான் பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அதுக்கப்புறமா எல்லாருமே மனோஜை திட்டுறாங்க. அதுக்கப்புறமா பார்வதி விஜயா கிட்ட பேச விஜயா பார்வதி மேலே கோவமாக இருக்கிறாங்க. அப்போது உனக்கு செய்வினை வச்சா கூட இப்படி தான் நடக்கும், அவளுக்கு பரிகாரம் பண்ண சொல்லு அப்படிங்கிற மாதிரி பார்வதி சொல்கிறாங்க. அப்போது நடந்த விஷயங்களை வச்சு மனோஜ் மறுபடியும் விஜயா கிட்ட பரிகாரம் செய்ய சொல்ல விஜயா சரி அப்படிங்கிற மாதிரி ஒத்துக்கிறாங்க. அடுத்ததாக மீனா கிச்சனில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த நேரத்தில் மீனாவுக்கு ஒரு கால் வருது. அவர் மண்டபத்திலேருந்து பேசுகிறதாகவும் நீங்கள் கேட்ட மாதிரியா ஒரு சின்ன ஆர்டர் வந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி மீனா கிட்ட சொல்கிறாரு. மீனா அவங்க கிட்ட போயிட்டு பேச அவங்க 10,000 ரூபாய் அட்வான்ஸும் கொடுத்துட்டு இந்த ஆர்டரை நீங்கள் நல்லா பண்ணால் அடுத்தடுத்தா உங்களுக்கு நிறைய ஆர்டர் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரியாகவும் சொல்கிறாரு. இதனால் சந்தோஷமாக மீனா வீட்டுக்கு ஸ்வீட் வாங்கிட்டு வந்து எல்லார்கிட்டையுமே கொடுக்குறாங்க. ஆனாலும் விஜயா இது என்ன பெரிய விஷயமா அப்படிங்கிற மாதிரி வழக்கம் போலவே மீனாவை திட்டுறாங்க. எல்லாருமே மீனாவுக்கு வாழ்த்துக்கள் சொல்லி ஸ்வீட் எடுத்துக்கிறாங்க. ஆனால் மனோஜ் மீனாவை மட்டம் தட்டி பேசுகிறாரு. ஆனால் முத்து மீனாவை ஒரு நாள் தொழிலதிபர் ஆவா அப்படிங்கிற நம்பிக்கை கொடுக்குறாரு. அதோட இந்த சந்தோஷத்தை கொண்டாட இன்னைக்கு எல்லாருக்குமே பிரியாணி சமைச்சு கொடுக்குமாறு முத்து சொல்ல, அப்போ மீனா தனக்கு கிடைச்ச அட்வான்ஸ் பணத்தை முதல்ல முத்து கிட்ட கொடுக்குறாங்க. இதை பார்த்து விஜயாவும் ரோகிணியும் அதிர்ச்சி ஆகுறாங்க. அப்போ விஜயா நான் இன்னைக்கு கறி சாப்பிட மாட்டேன், விரதம் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அவங்க சாப்பிடலன்னா பரவாயில்ல, வீட்டில் இருக்கிறவங்க எல்லாத்துக்கும் இன்னைக்கு பிரியாணி சமைச்சிட்டு அப்படிங்கிற மாதிரி முத்து சொல்லிடுறாரு. அதுக்கப்புறமா மீனா சிக்கன் வாங்குறதுக்காக ஒரு கடைக்கு போயிருக்கிறாங்க. அது ரோகிணியோட மலேசியா மாமாவை நடிக்க வந்த அந்த பிரவுன் மணியோட கடை தான், அதாவது அந்த கறிக்கடை தான். அங்கே மீனாவை பார்த்ததும் அவர் தலையில துண்டை போட்டுக்கிட்டு அவரை மறைச்சிக்கிறாரு. யாருன்னு தெரியாம மீனா பார்த்தீங்கன்னா சிக்கன் வாங்குறாங்க. ஸோ இதோட இன்னைக்கான எபிசோடுமே பார்த்தீங்க அப்படின்னா முடியுது. ஸோ ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இது ரிலேட்டடாக ஒரு ட்ரோல் கூட இணையத்தில் வைரலானதை பார்க்க முடிஞ்சிச்சு. Because அந்த கறிக்கடைக்காரரை அந்த துண்டு இல்லாமல் முழுசாக பார்த்தாலுமே மீனா வந்துட்டு கண்டிப்பாக இதெல்லாம் பெருசாக எடுத்துக்க போகிறதே கிடையாது. ஸோ அவர் ரொம்ப ஈஸியாக ஏமாத்திடுவார், அவர் வேற இவர் வேற அப்படிங்கிற மாதிரியா தான் வந்துட்டு மீனாவை அந்த கறிக்கடைக்காரரும் ஏமாத்திடுவாங்க. அதை மீனாவும் முழுசாக நம்பிட போகிறாங்க. முத்துக்கிட்ட சொன்னாலும் முத்துவும் அதை எல்லாத்துலேயுமே எனக்கு டவுட் இருக்கு டவுட் இருக்கு அப்படிங்கிற மாதிரியா சொல்லுவாரே தவிர ஒரு டவுட்டை கூட அவர் கிளியர் பண்ணி உண்மைகளை கண்டுபிடிச்ச மாதிரியா தெரியல. ஈவன் இந்த சத்யாவோட இஷ்யூ பார்த்தீங்க அப்படின்னா இவ்வளோ பெருசாச்சு, அதையுமே என்ன ஏதுன்னு நோண்டி பார்க்காம தான் முத்து பார்த்தீங்க அப்படின்னா இருக்கிறாரு. ஸோ அதனாலேயே இந்த சீரியல் பார்க்குற ரசிகர்கள் இப்போ சில தினங்களாகவே முத்து அண்டு மீனா மேலே கொஞ்சம் கடுப்பில் இருக்கிறாங்க அப்படின்ட்டு தான் சொல்லணும். ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்க.